அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஜோதிட செய்தி என்னவென்றால், ராணி என்ற நேயர் திருவேற்காட்டிலிருந்து கடிதம் மூலமாக தன்னுடைய ஆண் குழந்தையின் ஜாதகத்தை அனுப்பி அந்த ஜாதகம் சம்பந்தமான கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவருடைய கேள்வி என்னவென்று பார்ப்போம். அந்த கேள்விக்கு என்ன பரிகாரம் என்று பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் ராணி, என்னுடைய மகனுடைய பெயர் திசாந்த். திசாந்த் ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்துள்ளான். மத்தியானம் பன்னிரெண்டு முப்பதுக்கு பிறந்துள்ளான். திருவேற்காட்டில் பிறந்தான். அவன் பிறந்ததிலிருந்து தாய் மாமனுக்கும் அப்பாவுக்கும் அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் சென்று கொண்டே இருக்கிறது. அதற்கு என்ன காரணம், அதற்கு என்ன பரிகாரம் என்று கேட்டிருக்கிறார். அதற்கான பரிகாரத்தை பார்ப்போம். உங்கள் மகன் ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்துள்ளான். மதியம் பன்னிரெண்டு முப்பது மணிக்கு பிறந்துள்ளான். ஒரு வயது முடிந்து ஆறு மாதம் ஆகியுள்ளது. அவனுடைய லக்கணம் ரிஷப லக்கணம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், துலாம் ராசியில் பிறந்துள்ளான். இவன் ஜாதகத்தில் தாய் மாமனை சொல்லக்கூடிய கிரகம் புதன், தகப்பனை சொல்லக்கூடிய கிரகம் அதாவது ஒன்பதாம் வீட்டுக்குடைய அதிபதி சனி பகவான். தாய் மாமனை குறிக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன், தகப்பனை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி சனி. இந்த சனியும் புதனும் சூரிய பகவானோடு மிகவும் நெருங்கிய நிலையில் பத்தாம் இடத்தில் இருப்பதால் தாய் மாமனுக்கும் தகப்பனுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போய்கொண்டிருக்கிறது. தற்சமயம் இந்த பையனுக்கு ஏழரை ஆண்டு சனி, அஷ்டம சனி எதுவும் நடக்கவில்லை. இவனுக்கு குரு மகாதிசையில் குரு புத்தி என்கின்ற நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. குரு பகவான் லக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து திசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு திசையில் குரு புத்தி தற்சமயம் நடந்து கொண்டிருக்கிறது. குரு மகாதசையில் குரு புத்தி என்ற பீரியட் தற்சமயம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு புத்தியானது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை நடக்கும். அப்போ அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த ஜாதகப்படி தாய் மாமனுக்கும் தகப்பனுக்கும் சற்று நேரம் சரியில்லை என்ற அர்த்தம். அதற்கு பிறகு தாய் மாமனுக்கும் தகப்பனுக்கும் ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது.
இதற்கு என்ன பரிகாரம் என்று சொ கேட்டீங்களானால், ஜாதகத்தில் சூரியனுக்கு மிக அருகில் சனியும் புதனும் இருப்பதுதான் இந்த பிரச்சனை. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் சனியும் சூரியனும் சேர்ந்திருப்பதால் இந்த குழந்தையினுடைய அப்பா ஓர் அமாவாசை என்று ராமேஸ்வரம் சென்று முன்னோர்களுக்கு பண்ணக்கூடிய பூஜை, அதாவது தில ஹோமம் என்று சொல்வார்கள், அது செய்வது நல்லது. அப்படி செய்து கொண்டு வந்தால் தாய் மாமனுக்கும் தகப்பனுக்கும் உள்ள தோஷமானது கண்டிப்பாக விலகும். அதேபோல் இந்த குழந்தையை ஏதாவது ஒரு தெய்வத்திடம் தவிடு கொடுத்து தத்து கொடுத்து வாங்குவது என்று சொல்வார்கள். நீங்கள் திருச்செந்தூர் முருகர் கோயிலில் கூட பண்ணலாம். சாமிகிட்ட வந்து நம்ம குழந்தைய கொடுத்துட்டு தவிடு கொடுத்துட்டு தத்து எடுத்து நம்ம குழந்தைய வளர்க்குற மாதிரி ஒரு பரிகாரம் இருக்குது. அதாவது தவிடு கொடுத்து தத்து கொடுத்து வாங்குதல்னு சொல்லுவாங்க. அந்த பரிகாரம் அந்த உங்கள் குழந்தையை அந்த பரிகாரம் பண்ணுவதன் மூலம் தகப்பனுக்கும் தாய்மாமனுக்கும் ஆரோக்கியம் சீர்படும். சென்னையில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலில் இந்த குழந்தை நட்சத்திரம், அதாவது சுவாதி நட்சத்திரம் வரும் நாளில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோவிலில் காலை தவிடு கொடுத்து தத்து கொடுத்து வாங்கிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக தாய் மாமனுக்கும் தகப்பனுக்கும் உள்ள தோஷங்கள் நீங்கி இருவருடைய ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. எனவே மேற்சொன்ன பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணிவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக தாய் மாமனும் தகப்பனும் நல்ல ஆரோக்கியமாக எல்லா வகை செல்வம் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.